Narendra Modi versus M K Stalin, இரண்டாவது திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா, மூன்றாவது annamalai போன்ற இளைஞர்கள், seeman போன்ற இளைஞர்கள், அன்புமணி ராமதாஸ் போன்ற இளைஞர்கள், vijay போன்ற இளைஞர்கள் வர்சஸ் udhayanithi. இதில் அதிமுக என்பது பலவீனம் அடைந்து விட்டதாகத்தான் என்னுடைய கருத்து நிஜந்தன். அதுக்கெல்லாம் நான் விழா நடத்த போறேன். எதுக்குங்க இந்த மாதிரி கச்சம் கட்டின்னு குடுமியை மடிச்சு போட்டு நம்ம சேகர் பாபு இறங்கி இருக்காருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே திராவிடம் மங்குகிறது என்பது பிம்பம் தான் என் மனதில் வருகிறது. அதனுடைய ரூபம்தான், பிரதிபலிப்புத்தான் vijay, Seeman, Annamalai, Anbumani Ramadoss, G K Vasan போன்ற இளைஞர்கள். udhayanithi க்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு போயிருந்தால் சரி இருக்கும். ஆனால் duraimurugan போன்றவர்கள், ரஜினிகாந்த் போன்றவர்கள் எல்லாம் அந்த சம்பாஷணைகள், பேச்சுவார்த்தைகள், கிண்டல் கேலி எல்லாம் போட்டு இவர் பல்லு போச்சுங்கிறாரு, அவர் வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு you ஸ்டாலின்ங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு udhayanithi முதலமைச்சராகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஆறில் முன்மொழிந்து ஒருவேளை அவர் ஓய்வு எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம் மு க ஸ்டாலின். இது மாதிரியான ஒரு பிம்பங்கள். அதனால தான் நான் சொன்னேன்.
நேரடியாக சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க பல விஷயங்கள் சொன்னீங்க. திரு தொல் திருமாவளவன் உளுந்தூர்பேட்டையில் நடத்தப்படுகின்ற மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு அதிமுகவை கூப்பிடுறது, அவங்களும் போலாமான்னு யோசிக்கிறது, vijay வர்றது, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அதிமுகவும் கொஞ்சம் உற்சாகம் அடைந்து திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் ஒரு அப்படிங்கிற சூழல் தான் இருக்கு. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, இது திரு ஸ்டாலின் வர்சஸ் திரு மோடி அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தேர்தலை நோக்கி நாம் இன்னும் ஒரு இருபது மாதங்கள் இருக்கின்றன. என்னுடைய கணிப்பு, நான் சென்ற காணொலியில் தங்களிடம் தெரிவித்திருக்கிறேன். என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ராஜாஜியிடம் பொதுச் செயலாளராக இருந்த பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களின் காயிதே மில்லத் போன்ற தலைவர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார். அப்பொழுதிலிருந்து நான் தமிழக அரசியலை நேரடியாக பார்த்து கொண்டு வருகிறேன். தாங்கள் கேட்ட மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் ஒரே ஒரு வரியில் வர்ணிக்க வேண்டும் என்றால், ஆனா கமா போடுவேன், ஒரு வரிங்கிறது புல் ஸ்டாப் வரத்துக்கு மூணு இது இருக்குது. ஒன்று நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலின், இரண்டாவது திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா, மூன்றாவது annamalai போன்ற இளைஞர்கள், seeman போன்ற இளைஞர்கள், அன்புமணி ராமதாஸ் போன்ற இளைஞர்கள், vijay போன்ற இளைஞர்கள் வர்சஸ் udhayanithi. இதில் அதிமுக என்பது பலவீனம் அடைந்து விட்டதாகத்தான் என்னுடைய கருத்து நிஜந்தன். இதுதான் ஒரு சாராம்சம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த நோக்கில் பார்த்தால் அதை கூட கூட பார்த்துட்டே வாங்க.
வரக்கூடிய நாட்களில் திராவிடம் மங்குகிறது என்று ஒரு பிம்பம். எங்க அம்மன் நான் நடத்த போறேன், கிராமத்துல முப்பதாயிரம் கிராம தேவதை இருக்குங்க நிஜந்தன், அதுக்கெல்லாம் நான் விழா நடத்த போறேன். எதுக்குங்க இந்த மாதிரி கச்சம் கட்டின்னு குடுமியை மடிச்சு போட்டு நம்ம சேகர் பாபு இறங்கி இருக்காருங்க. இந்துத்துவான்னு ஒரு ஐடியாலஜிக்கா பயந்துட்டா கருப்பர் கூட்டம் எங்கே போனது? ஐயா வீரமணி எண்பத்தி ஐந்து, என்னுடைய தாத்தாக்கு மிக மிக நெருக்கமானவர் என்னுடைய மரியாதைக்குரிய கி வீரமணி அவர்கள். விடுதலை பத்திரிகையில் சில சமயங்களில் என்னுடைய அப்பாவுடைய அப்பாவை பற்றி கிண்டலாக எழுதியிருக்கிறார் பெரியார் ஈ வி ராமசுவாமி நாயக்கர். அப்பொழுது அந்த குடும்ப அரசியல் குடும்பத்தில் நான் வருபவன். அந்த மாதிரியான பின்னணியில் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே திராவிடம் மங்குகிறது என்பது பிம்பம் தான் என் மனதில் வருகிறது. அதனுடைய ரூபம்தான், பிரதிபலிப்புத்தான் vijay, seeman, annamalai, Anbumani Ramadoss, G K Vasan போன்ற இளைஞர்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுடைய இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை இவர்களுடைய தலையில் வந்து விட்டது ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதுதான் என்னுடைய சுருக்கியான சுளையான கருத்து.
நீங்க இப்போ சொன்னது அஹ் annamalai, seeman, vijay எல்லாம் சொல்லிட்டு வேர்சஸ் udhayanithi. நீங்க ஏன் அது
காரணம் என்ன என்று கேட்டால், மூன்று முறையாக ப்ராப்பர் பண்ணாங்க துணை முதலமைச்சர். ஒரு நாள் ஒரு அமைச்சர் சொல்றார், பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாசம், அது ஆகஸ்ட் மாசம் வந்துடுவாங்க. ஒரு பலூன் விட்டாங்க மூணாவது முறையாக. இன்னொரு அமைச்சர் சொன்னார், மூன்று முறை ஏவுகணைகள் விழுவது போன்று ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விட்ட ஏவுகணைகள் கீழே விழுந்தது, இப்பொழுது சக்சஸ்ஃபுல் ஆகி மூணு டச் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பிஎஸ்எல்வி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு udhayanithi போன்ற ஒரு விமானம் தரை இருந்து டேக் ஆஃப் ஆகவே இல்லை. அதுதான் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய குழப்பம். முதலமைச்சராக மிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் பதினைந்து நாள் அயல்நாடு பிரயாணம் செய்கிறார்கள் என்று சில கருத்துடையாளர்கள் மூலம் அரசியல் ரீதியாக பார்த்தால் சென்றிருக்கிறார். ஆனால் udhayanithi க்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு போயிருந்தால் சரி இருக்கும். ஆனால் duraimurugan போன்றவர்கள், ரஜினிகாந்த் போன்றவர்கள் எல்லாம் அந்த சம்பாஷணைகள், பேச்சுவார்த்தைகள், கிண்டல் கேலி எல்லாம் போட்டு இவர் பல்லு போச்சுங்கிறாரு, அவர் வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு you ஸ்டாலின்ங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு udhayanithi முதலமைச்சராகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஆறில் முன்மொழிந்து ஒருவேளை அவர் ஓய்வு எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம் மு க ஸ்டாலின். இது மாதிரியான ஒரு பிம்பங்கள். அதனால தான் நான் சொன்னேன், Udhayanidhi is going to be emerge as a next chief minister candidate என்பதுதான் டெல்லியில் பலவராக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பாஜகவில் பேசப்படுகிற ஒரு ரகசியமான செய்தி.
ஆனா இப்பவே அவர் கிட்டத்தட்ட ஒரு முதல்வர் மாதிரி தானே செயல்படுறாரு, அப்படித்தானே வெளியே பார்க்கும்போது தெரியும்.
ஆமா, பவர் வித்தவுட் பவர், அவ்வளவுதான். என்ன சொல்லிட்டு போலாமே தவிர ஆளு ஆளுநருடைய முத்திரை வேணுமே, டப் பண்ணிட்டு ஒரு கையெழுத்து போட்டாதானுங்க அது முடியும்.
ஏன்னா ஏன்னா
அதெல்லாம் இது வரைக்கும் கையெழுத்து ஏங்க சார் அமைச்சரவை மாற்றம்னாரு. இப்ப பாருங்க, அந்த விஷ்ணு விஷயத்துல பொய்யாமொழி, அன்பில் பொய்யாமொழி மாட்டிட்டு தணர்றாரு. சிக்கு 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 சிக்குன்னு ஏறுது, அது விஷம் மாதிரி ஏறுது. அதெல்லாம் இப்பொழுது விஷ்ணு பேசுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் அதற்காகத்தான் நான் சொன்னேன். ஐயா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் திரும்பி வந்த பிறகு கண்டிப்பாக மந்திரி சபை மாற்றம் இருந்தால் அன்பில் பொய்யாமொழியை மாற்றி விடுவார்கள் என்று தான் பரவலாக பேசிக்கிறேன். அவர் ஹேண்டில் பண்ண விதம் சரியில்லை, அவசர அவசரமாக செய்தார். இதெல்லாம் தான் ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். இது மிக மிக துடிப்பான செயலாக இருந்தாலும் தவிர்க்கத்தக்கது.
ஆனா இது udhayanithi க்கு ரொம்ப க்ளோஸ் இல்லையா அவரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி?
இருக்கட்டுமே, அதனால என்ன இருக்கு? யார்கிட்ட க்ளோஸா இருந்தா அப்போ ஒரு அன்கிரவுண்டு சீஃப் மினிஸ்டர் அவரு மு க ஸ்டாலினுடைய மகன் udhayanithi. கேட்பாங்கல்ல, எங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொட்டி படுக்கை தூக்கிட்டு ஏங்க சிங்கப்பூர் போயிட்டாரு duraimurugan, அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன் நிஜந்தன். இருக்குது இல்ல? எனக்கு அவருடைய மகன் அவருடைய உறவினர்கள் தான் மிக மிக நன்றாக பழக்கம் டெல்லியில். அவர்களெல்லாம் சொல்லுவது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று. எங்க உடல்நிலை சரியில்லைன்னா சிங்கப்பூர்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், இந்தியாவில கிடையாதுங்களா? தமிழ்நாட்டுல சென்னையில இல்லைங்களா? ஸோ இதுதான் பின்னணி நிஜந்தன்.
என்ன ஏன் சென்னை பட் சிங்கப்பூர்ல நிறைய தலைவர்கள், அரசியல்வாதிகள், நடிகர்கள் எல்லாம் போய் சிகிச்சை எடுத்திருக்காங்களே.
தவறே கிடையாது, தவறே கிடையாது. போக வேண்டியதுதான். அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் கோபத்துடன் போயிருக்கிறாரா என்ற ஒரு பிம்பம் தானே வருகிறது. ஏதோ ஒரு ஜோசி சொன்னாராம் திமுக தலைவர்கிட்ட, அது கிசு கிசு என்னன்னு கேட்டீங்கன்னா டெல்லியில் உலா உலாவுகின்ற தமிழ எம்பிக்களிடையே உலாவுகின்ற ஒரு கிசு கிசு.
இல்ல
ஒரு இருபத்தைந்து நாள் இந்த மாசத்துல ஒரு சங்கடமான நிலைமையா இருக்கும். அவர் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் நாளை மறுநாள் இல்லை என்றால், பதினைஞ்சாம் தேதி இல்லை என்றால் மு க ஸ்டாலின் இன்னொரு பத்து நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பார். காரணம், இந்த சமயத்துல நீங்க சென்னையில தங்காதீங்க, ஏழு கடல் தாண்டி வேறு ஏதாவது இருந்தாதான் உங்களுக்கு வந்து உடல்நிலையில் சீரமைப்பு வரும் என்று யாரோ ஜோசி சொன்னதாகவும் பூஜாரிகள் சொன்னதாகவும் மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறார்கள். அது இல்லை. இது விஷ்ணு மகாவிஷ்ணு சொன்னதில் ஒரு அர்த்தம் இருப்பதாகத்தான் அன்னைக்கு. அதனால்தான் அயல்நாடு பயணமோ என்ற ஒரு சந்தேகங்கள் கூட சில தமிழர்களிடையே இருக்கிறது டெல்லியில். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் நிஜந்தன் இரண்டு கட்டிடங்கள் வந்துவிட்டது. ஒன்று பழசு, ஒன்று புதுசு. புது கட்டிடத்தில் அனைவருக்கும், அனைத்து கட்சிகளுக்கும் இருபத்தி நாலு ஸ்டேட் பொலிட்டி பார்ட்டிஸ், நேஷனல் பார்ட்டிஸ்க்கெல்லாம் அலாட் பண்ணிட்டாங்க ஸ்பேஸ். அங்க ஆபீஸ் வைக்கிறதுக்கு நாடாளுமன்ற எம்பிக்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு பார்லிமெண்ட்ரி பார்ட்டி விங்குக்கு ஸ்பேஸ். ஆனா திமுக எங்களுக்கு நாற்பது வந்து மூணு முறையாக நாற்பது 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 வந்துடுச்சு. தமிழகத்தில் ஆட்சி அமைத்தோம். இந்த பர்டிகுலர் இடம் ஓல்டு பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்திலிருந்து நாங்கள் காலி செய்ய மாட்டோம் என்று சபாநாயகருக்கு டி ஆர் பாலும் கனிமொழியும் ஏன் கடிதம் எழுதுகிறார்கள்? நேரில் பார்த்து we will retain the old building சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? புது பாராளுமன்ற கட்டி அங்க போறது என்ன பயப்படுறாங்க? ஒரு மூட நம்பிக்கை. அதான காரணம். Sentimentally we are attached to this room. என்ன அர்த்தங்க அதுக்கு? காங்கிரஸ் அந்த இடத்துக்கு போறேங்கிறாங்க, புது பில்டிங்க்கு. பிஜேபி போறேங்கிறாங்க, டிடிபி போறேங்கிறாங்க, திமுக வந்து அதனால எல்லா பாலிசியும் மாற்ற வேண்டியதா இருக்கு. அப்ப ஸ்பீக்கர் சொல்லிட்டார், யார் எங்க ஒன்னா இருக்கலாம், ரெண்டு சைடு. ஏன்னா திமுகவுக்கு நாணய வெளியீட்டு மாதிரி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் சேகர் பாபு செய்த முருகன் ஸ்டாச்சு மாதிரி இது ஒரு நாடாளுமன்றத்தில் தங்களுடைய அவை, அதாவது ஆபீஸ், பார்லிமெண்ட்ரி ஆபீஸை ஷிஃப்ட் பண்ணாத இருக்கிறது கூட ஒரு மூட நம்பிக்கை என்று தான் நான் நினைக்கிறேன். அதற்கு ஏன் பாஜக ஒத்து போகிறது?
ஏன் ஒரு ஏன் ஒத்து போகுது?
பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவினுடைய ஒரு நாற்பதுக்கு நாற்பது என்று ஒரு மாபெரும் கட்சியாக இருப்பதனால் ஈவன் மம்தா பானர்ஜி ஒருவேளை இதை வச்சுன்னு ஒரு காசிப் வந்தது இல்லை, ஓர ஓரவுகிறது என்று அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்களுக்கு சொல்லிவிட்டார்கள்.
இருபத்தி ரெண்டு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கருத்தில் புரிந்ததாக திரு டெல்லி ராஜகோபாலன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.